இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஒகேனக்கல் வந்திருக்கோம்.
என்ன நானே திட்டிக்கிட்டேங்க, உன் ஆர்வ கோளாறுக்கு அளவே இல்லையடா. இங்க ஒரு பர்சலுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. போட்டிங்ல நிறைய ரிஸ்க் எல்லாம் இருக்குங்க, அது இடையில சொல்லியிருக்கேன், நீங்க மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நாம இப்ப ஆயில் மசாஜ் பண்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்க ஒரு குரங்கு சாலை தூக்கிட்டு ஓடிறது பாருங்க, அது எந்த குரங்கோட சாலுன்னு தெரியல. இங்க கட்லா, லோகு, பாறை இந்த மாதிரி வகையான மீன் எல்லாம் இருக்குங்க.
முப்பது வருஷமா ஒகேனக்கல்ல சமையல் செய்கிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு புடி வறுவல் மீன் வந்துருச்சு. இப்பதான் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் பேச போறோம். என்னன்னா ஒகேனக்கலோட நெகட்டிவிட்டி.
ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஒகேனக்கல் வந்திருக்கோம். ஒகேனக்கல் என்னடா ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா? இங்க ஃபால்ஸ், ஃபிஷ், போட்டிங் இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. வீடியோ ஃபுல்லா நிறைய அழகான விஷயம்லாம் காட்டிட்டே இருக்க போறேன். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
காலையிலேயே நேரமா எழுந்து ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி ஒகேனக்கலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேங்க. என்ன நானே திட்டிக்கிட்டேங்க, உன் ஆர்வ கோளாறுக்கு அளவே இல்லையடா அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ குளிரா இருந்ததுங்க, செம பனி. அவ்வளோதாங்க, நம்ம ஒகேனக்கல் உள்ள வந்துட்டோம். உள்ள வந்தோடனே பொம்மை கடைலாம் இருக்கு பாருங்க. நம்ம எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் கொண்டு வர மறந்துட்டா கூட இங்கேயே ட்ரெஸ் வாங்கிக்கலாங்க. இங்கேயே ட்ரெஸ் கடைலாம் இருக்கு. இங்கேயே சாப்பிட ஹோட்டல்ஸும் இருக்கு பாருங்க. உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ண நிறைய டைம் இருந்தால் கேம்ஸும் விளையாடுறதுக்கு நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்குங்க. நாம இப்போ போட்டிங் போகிற பிளேஸ்க்கு வந்துட்டோம். இங்கே ஒரு பர்சலுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு பர்சலுக்கு நாலு பேர் போகலாங்க. போட்டிங்கில் நிறைய ரிஸ்க் எல்லாம் இருக்குங்க, அது இடையில சொல்லியிருக்கேன், நீங்கள் மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க ஒரு அம்மா கண்ணுக்கு கிளாஸ் மாதிரி ஏதோ போட்டு கையிலேயே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ இருக்கிறதுக்கு பேர் தாங்க தொங்கும் பாலம். இங்கே வரவங்க மறக்காம இங்கே வராம மட்டும் போயிடாதீங்க. இங்கே இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க, இருந்தாலும் இருபது ரூபாய்க்கு வர்த்து தாங்க. ஏன்னா இங்கேருந்து நீர்வீழ்ச்சி எல்லாம் பார்க்கலாம். அப்புறம் இன்னும் போட்டிங் போகிறவங்க எல்லாம் சூப்பராக இயற்கையான காட்சியெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம். நீங்கள் மறக்காம மிஸ் பண்ணாம ஒகேனக்கல் வந்தால் தொங்கும் பாலம் வர மட்டும் போயிடாதீங்க.
இப்போ நான் அருவியில குளிக்க போறேங்க. ஆனால் செம்ம குளிருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருவியில குளிச்சு முடிச்சிட்டோம். நல்லா குளிச்சுட்டேன். எப்படா தனியாக வந்திருக்குமே, போய் அருவியில குளிக்கும் போது எப்படி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே போனேன். ரெண்டு பேர் வந்து ஹெல்ப் கேட்டாங்க, எங்களையும் ஃபோட்டோ எடுங்க, எடுத்து எங்கள் நம்பர் சென்ட் பண்ணுன்ட்டு. ஏன்னா அவங்க ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கிறதுனால அங்கே தண்ணி இருக்கிற இடத்துக்கு கொண்டு வரல, ஐஃபோன் வச்சிருக்கிறதுனால நம்ம கொண்டு போகிறதுனால கேட்டாங்க. சரி ஓகேங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்களோட ஹெல்ப் அவங்களுக்கு தெரியாம நம்ம வாங்கிட்டோம். காட் ஹெல்ப் பண்ணாருன்னு நினைக்கிறேன். Thank you God. நாம இப்போ ஆயில் மசாஜ் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்க, மற்றவங்களுக்கு ஆயில் மசாஜ் எல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நான் காட்டுறேன். நான் ஆயில் மசாஜ் பண்ணிக்கல, அதனால காட்ட முடியாது. வாங்க. ஆயில் மசாஜ் பண்றதுல ஆபத்தான சில விஷயமும் இருக்குங்க. அது வீடியோக்கு இடையில சொல்றேன், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க பர்சல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. இங்க ஒவ்வொரு பர்சல் ஓட்டுறவங்களுக்கும் ஒவ்வொரு பர்சல் தனித்தனியா வச்சிருக்காங்க. இங்க ஒரு குரங்கு சாலை தூக்கிட்டு ஓடிறது பாருங்க. அது எந்த குரங்கோட சாலுன்னு தெரியல. சரி சாரி, எந்த பொண்ணோட சாலுன்னு தெரியல.
நக்கல்யா அவனுக்கு.
நாம இப்ப எங்க வந்திருக்கோம்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, மீன் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். நமக்கு எந்த மீன் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்தோம்னா இங்கேயே சமைச்சு கொடுக்கறதுக்கும் ஆள் இருக்காங்க. அதோட ரேட்டெல்லாம் என்னன்னு நான் டீட்டெயிலாக பின்னாடி சொல்றேன், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க மீன் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்களுக்கு கோழி கடை இருக்குங்க. கோழி எடுத்து கொடுத்தாலும் சமைச்சு தந்துடுவாங்க. இங்க கட்லா, லோகு, பாறை இந்த மாதிரி வகையான மீன் எல்லாம் இருக்குங்க. நான் பாறை மீன் கேட்டு வாங்கிட்டேன். ஏன்னா அதுல முள்ளு கம்மியா இருக்கும், அதனால அதை கேட்டு வாங்கிட்டேன்.
முப்பது வருஷமா ஒகேனக்கல்ல சமையல் செய்கிறேங்க. இப்போ வந்து டூ டூரிஸ்ட் ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா நாங்கள் மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், சாப்பாடு, சிக்கன் குரோ நீங்கள் கேட்கறத நாங்கள் செஞ்சு கொடுப்போங்க. போட்டிங்லாம் இருக்குது. போட்டிங் போயிட்டு மசாஜெல்லாம் போட்டு நீங்கள் வர வரைக்கும் நாங்கள் செஞ்சு சமையல் செஞ்சு கொடுத்துருவோங்க. நல்லா நீட்டாக செஞ்சு கொடுப்போங்க, நல்லா செஞ்சு கொடுப்போங்க. நிறைய பேர் ஒகேனக்கலுக்கு நிறைய பேர் வராங்க, வெளிநாட்டுல நிறைய பேர் வராங்க. இந்த ஒகேனக்கல் வந்து மீன் குழம்புலாம் சாப்பிட்டு நல்லா நீட்டாக போகிறாங்க.
என்னடா மீன் குழம்புல சிக்கன் ஆட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஷாக் ஆயிடாதீங்க. இது நமக்கெல்லாம் வேற யாரோ சிக்கன் கேட்டிருக்காங்க, அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் சும்மா காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக காட்டிட்டு இருக்கேன். சில்லு மீனை எண்ணெயில் போட்டு கிளறிட்டு இருக்கும்போதே நமக்கு அப்படியே சாப்பிடணும் போல தோணுதுங்க. அப்படியே பசி வா அப்படின்னு கூப்பிடுது. என்ன பண்றது, நம்ம வெயிட் பண்ணி தானே ஆகணும். அதனால வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். சீக்கிரம் போய் சாப்பிட போறேன். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு புடி வறுவல் மீன் வந்துருச்சு. இங்க பாருங்க குழம்பு மீன், இங்க பாருங்க சாப்பாடு, இங்க பாருங்க ரசம், தட்டு.
சரி வாங்க சாப்பிடுவோம். அக்கா ஒரு நிமிஷம் காட்டுங்க. எனக்கு ஒருத்தனுக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். பார்க்கும்போதே நாக்கில் எச்சில் வருதுங்க. காட்டுங்க. இது வந்து பாறை மீனுங்க, பாருங்க தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து பாறை மீன், இதுவும் பாறை மீன் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, இங்க பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க.
வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம், உடனே தள்ளி விட்டுறாதீங்க. இப்பதான் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் பேச போறோம். என்னன்னா ஒகேனக்கலோட நெகட்டிவிட்டிஸ். என்னடா நெகட்டிவிட்டிஸ்ன்னு சொல்றான்னு பார்க்காதீங்க. ஒகேனக்கலோட பாசிட்டிவிட்டிஸ் நிறைய பேர் யூடியூப்ல போட்டிருக்காங்க. ஆனால் நெகட்டிவ் நெகட்டிவ் பற்றி யாருமே அதிகம் பேசலை. நான் கண்டிப்பாக பேசி ஆகணும்னு வந்திருக்கேன். ஏன்னா நானே பாதிக்கப்பட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதனால தான் பேசுறதுக்காக வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னா போட்டிங். போட்டிங் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் சில பர்சல்காரங்க ஆயிரம் ரூபாய் கொடு போதும், ஆயிரத்தி இரநூறுபா கொடு போதும், எட்நூறுபா கொடு போதும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே போகிற வழியில் அப்புறம் டார்ச்சர் பண்ணுவாங்க, இரநூறுவா கொடு, எனக்கு டிப்ஸ் கொடு, அது கொடு இது கொடுன்னு டார்ச்சர் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் அதை வந்து நீங்கள் ரேட் பேசும்போது மறக்காமல் ஸ்ட்ரிக்டாக பேசிட்டு போயிருங்க. அதுக்கு மேலே ஒரு ரூபா தரமாட்டேன்னு சொல்லிடுங்க. செகண்ட் ஒன்று என்னென்னா ஃபுட்டு. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் நான் எவ்வளோ சாப்பிட்டேன் அப்படிங்கிறது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் ஒரு கிலோ மீன் எடுத்து கொடுத்தேன். ஏன்னா ஒரு கிலோ கம்மியாக பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நான் தனியாக போயிருந்ததுனால ஒரு கிலோ சொன்னேன், அது இரநூறுபா. அப்புறம் கால் கிலோ அரிசி போதும்னு சொல்லிட்டேன். அதுக்கு ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணாங்க. அப்புறம் மீன் கழுவி கொடுக்கறது அது இதுன்ட்டு எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா ஆச்சு. எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டுமே எழுநூற்றம்பது ரூபா ஆச்சு. ஒரு ரெண்டு மூணு பேர் போனால் இன்னும் கொஞ்சம் குறையும், அது வேறு. பட் சிங்கிளாக போனீங்கன்னா இந்த சாப்பாடு நீங்களே எடுத்து கொடுத்து செய்யணும்னா கண்டிப்பாக எழுநூற்றம்பது ரூபாய்க்கு குறையாம ஆகாதுங்க. என்னடா சாப்பிடும்போது ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லை அப்படிங்கிற மாதிரி பில்டப் விட்டுட்டு இப்போ இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. சாப்பாடு உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா சும்மா நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. சாப்பாடு உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போலவே இருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக சாப்பிட முடியல. மீதியை நான் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறேன். சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. பட் ரேட் வந்து ஒரு ஆளுக்கு செவன் ஃபிஃப்டி எல்லாம் ரொம்ப ஓவருங்க. ஏன்னா சில பேர் வந்து சும்மா ஒரு ஆளுக்கு இரநூறுபா ஆகும் சாப்பிட, முந்நூறுரூபா ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வந்திருப்பீங்க. பட் இந்த அளவுக்கு ரேட்டெல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் அதிகம் தான். சில பேர்னால அமௌண்ட்டு கொடுக்க முடியும். நான் யாருக்காக பேசுகிறேன்னா,
இந்த அமௌண்ட்டு கொண் அமௌண்ட் கொஞ்சமாக கொண்டு வந்து கஷ்டப்படுவாங்கள்ல, அவங்களுக்காகத்தான் மெயினாக இதை பேசிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் கம்மியாக கொண்டு வந்தீங்கன்னா என்டர் ஆகிறதுக்கு வெளியவே ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே போய் நீங்கள் சாப்பிட்டுக்கங்க. ஏன்னா அங்கே சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஆளுக்கு டூ ஹண்ட்ரடில் முடிஞ்சிடும். நான் எதுக்காக இவ்வளோ பேசுகிறியே அப்புறம் ஏன்டா நீ போய் சாப்பிட்ட அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் வீடியோவில் வந்து இங்கே எப்படி இருக்குது, சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காகத்தான் நான் சாப்பிட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக நானும் போய் கடையில் தான் சாப்பிட்ருப்பேன். நீங்கள் அந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. பட் டேஸ்ட் வேணும், சூப்பராக இருக்கணும், எனக்கு அமௌண்ட் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா மறக்காமல் உள்ளே போய் சாப்பிடுங்க. ஏன்னா உண்மையாலுமே டேஸ்டெல்லாம் சூப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. அப்புறம் தேர்ட் ஒன்று என்னென்னா, இதுதாங்க ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், ஆயில் மசாஜ். இந்த ஆயில் மசாஜ் பண்ணுறவங்க சில பேர் வந்து தொழிலை கரெக்டாக கற்றுட்டு வந்து பண்ணுறாங்க. பட் சில பேர் அரையும் குறையுமா கற்றுட்டு வந்து நம்ம உடம்புல போட்டு நீவுறங்கிற பேரில் சில பேர் வந்து அரையும் குறையுமா கற்றுக்கிட்டு நமக்கு ஆயில் மசாஜ் பண்ணும்போது நமக்கு சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு கேள்விப்பட்டேன். நான் அதனால தான் அங்கே இருக்கிறவங்ககிட்ட முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்கிட்ட விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேசுகிறேன். ஏன்னா எனக்குமே இந்த ஆயில் மசாஜ் பற்றின நாலேஜ் எல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. நிறைய பேர்கிட்ட விசாரிச்சுட்டு தான் பேசுகிறேன். நீங்கள் ஆயில் மசாஜ் பண்ணும்போது இவங்க கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கா, கண்டிப்பாக மறக்காமல் போய் பண்ணுங்கள். பட் அந்த நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா ஆயில் மசாஜ் பண்ணுறப்ப கூட தெரியாதுங்க, அடுத்த நாள் நீங்கள் எந்திரிச்சு பார்க்கும்போது தான் கண்டிப்பாக எந்த அளவுக்கு உடம்பு வலியெல்லாம் வருது அப்படிங்கிறத நீங்கள் உணருவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆயில் மசாஜ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். மற்றபடி இந்த சுற்றி பார்க்குறதுக்கு, குளிக்கிறதுக்கு இதெல்லாமே ஒகேனக்கல் வந்து பெஸ்ட் ஏரியாங்க. ஜாலியாக இப்போ ஃபேமிலியோட, அப்புறம் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸோடு வந்தோம்னா ஒரு நாள் ஜாலியாக நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. என்னென்னா அமௌண்ட்டு விஷயத்தில் மட்டும் எல்லாருக்கிட்டையுமே கரெக்டாக பேசிக்காங்க. இல்லைன்னா உங்ககிட்ட முடிஞ்ச அளவுக்கு ஏமாற்றிடுவாங்க. நான் பேசுனது எத்தனை பேர் இப்படி ஃபுல்லாக கேட்டீங்கன்னு தெரியல, பட் கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓப்பனாக சொல்லுவேன். இந்த வீடியோக்காகலாம் பொய் சொல்லிட்டெல்லாம் இருக்க மாட்டேன். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.